வாங்கடி வாங்கடி, இன்னும் எல்லாம் ஒன்றா வந்துருக்கீங்க, என்ன விஷயம்? அதுவா, அது வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் வச்சுருக்கோம்.
ஏக்கா அது சர்ப்ரைஸு.
அடி என்னமோ ஒன்று விடுடி. நடு அது சர்ப்ரைஸு. சி இந்தாங்க தீபாவளி புடவை. எப்படி எனக்காட்டு?
உங்களுக்கு தான்.
எது எனக்கு சொல்ல வாங்கி கொடுக்குறீங்க? ஐயோ என்ன சின்ன பிள்ளை மாதிரி ஆகுது. ஆச்சி அழாதையோ அழாதீங்க பாட்டி, எதுக்கு அழுகுறீங்க? நாங்களாம் உங்கள் பொண்ணுங்க மாதிரி, வாங்கிக்கோங்க, உரிமையோடு தரோம். ஆமாம் ஆமாம், அழக்கூடாது, நாங்களாம் இருக்கோம். சருடு சருடு நல்லா குடிப்பாலும் அளவுக்கா இருக்கும். அதுக்கு தான் இந்த கலரை செலக்ட் பண்ணி கொண்டு வந்தோம். எப்படி பலகாரம்லாம் சுட்டுங்களா, என்ன பண்ணுங்க? ஆச்சி இன்னும் சுடலை, இங்கே வந்து சுட்டுக்கலாமான்னு கேட்க தான் வந்தோம். ஆ சரி சரி சரி, வாங்க இங்கேயே சுடலாம். ஆச்சி என்னட்ட திங்க போகிறேன், எனக்கு ரெண்டா கொடுத்து போட்டு மொத்தத்தெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க.
பல்லே இல்லை, ரெண்டாக கொடுக்காமா.
வாங்கடி போய் எல்லாம் எடுத்துகிட்டு வாங்க வாங்க வாங்க. ஏ என்னங்கடி உட்காந்துட்டீங்க, வாங்க போய் எடுத்துகிட்டு வரலாம். பம்மி வா, நம்ம போய் எடுத்துகிட்டு வரலாம். இது உட்காரட்டும், வந்தால் நம்மளுக்கு வேலையை கொடுத்துருவாளுங்க.
பாட்டி கவலைப்படாதீங்க, நாங்களாம் இருக்கோம்ல, அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? தீபாவளியை ஜமாய்ச்சிடலாம்.
சடுங்கட்டு சடுங்கட்டு தங்கங்களா. நேற்று பங்கஜம் தலையில நின்றுட்டு நெருப்பு நெருப்பு சேலையில் பற்ற போடு, யாராவது ஒரு ஆள் இடம் கொடுப்பாடும்.
Happy new year happy new year வந்ததே, அன்பை சொல்லி ஆசை நெஞ்சம் துள்ளுதே.
ஏ பைத்தியக்காரி, ஹாப்பி நியூ இயரா? தீபாவளி பாட்டு பாடி பைத்தியக்காரி.
அட ஆமாம், என்ன பாட்டு?
தீபங்கள் பேசும் இது கார்த்திகை மாசம், அலைகள் போலவே அசைந்து ஆடுதே தீபமே.
அட பாருடா. ஆ
முத்து முத்து விளக்கு முத்தத்தில் இருக்கு, அத்தை மக இருப்பா பக்கத்தில்.
ஆ பங்கஜக்கா.
ஏய் சும்மா ரெடி வள்ளி, ஏதோ வாயில வந்ததை பாடினேன், பாடிட்டு வேலை பார்த்தா தானே அலுப்பு தெரியாது.
ஆ முறுக்கு முறுக்கே.
ஏய் முறுக்கு திருடி திங்கிறா ஒருத்தி பாருங்க. ஏட்டு வள்ளி பேசாம இருட்டு, சாமி கும்பிட்டுட்டு தான் அதை எடுத்து சாப்பிடணும். ஏண்டி நீ நின்று கொஞ்ச நேரம் சுட வேண்டியதானே? அதெல்லாம் அவளுக்கு தெரியாது, வாயில வேணா வடை சுடுவா. சரியா சொன்னீங்க பாட்டி, சரியா சொன்னீங்க.
எம்மா நீங்கள்லாம் சும்மா தானே உட்காந்துருக்கீங்க, நீங்கள் சுட வேண்டியதானே? அப்படியே வாயில் இவளுக்கு மட்டும் வடை சுட மாட்டாளுக, நம்மளை சொல்லுவாளுக.
மம்மி நீ வாடி, நான் போய் பேலன்ஸ் இருக்கிறதையும் சுடுறேன்.
அம்மாட்டி நீ எல்லாம் போயிடாத, நீ அந்த அடுப்பு உயரம் கூட இல்லை, சுடுறேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் விழுந்துடாத.
இங்க பாரு, பாடி சேம் பண்ணிக்கிட்டு இருக்காத. நீ தான் காத்தாடி மாதிரி ஒல்லி குச்சியா நீளமா இருக்க. நான் ஏதாவது சொன்னேனா?
ஏன் தைரியமான ஆளாச்சு, சொல்லித்தான் பாரு.
ஏ வள்ளி வாய மூடேண்டி, சும்மா இரண்டி.
அவளும் தானே பேசுனா, அவளை எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஏன்னா மட்டும் சொல்கிறீங்க?
ஐயோ ஐயோ இவ்வளவு இவ்வளவு வச்சுக்கிட்டு சரிடி, எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி சொல்லிருங்கட்டு.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி, ஹாப்பியாக கொண்டாடுங்க. இந்த கொஞ்சம் முறுக்கு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள்.
Happy Deepavali subscribers. Happy Deepavali மக்களே.
Happy Deepavali to all.
English piece அம்மாடி.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எப்பா தங்கங்களும் எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி. நல்லபடியாக கொண்டாடுங்க, சாமி கும்பிடுங்க, பட்டிமன்றம் பாருங்க, அப்புறம் நல்லா சாப்பிட்டு தூங்குங்க, பாட்டு வெடியெல்லாம் விடுங்க. ஆமாம் சொல்லிட்டேன்.
பாய் பாய்.